பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவர்களில் முதன்மையானவரும் ஒளி தரும் நாயகனுமான சூரிய தேவனுக்கு சஞ்சனா விஸ்வகர்மாவின் மகள் என்றொரு மனைவி இருந்தார். சஞ்சனா சூரிய தேவனின் பிரகாசத்தையும் வெப்பத்தையும் தாங்க முடியாமல் மிகவும் அவதிப்பட்டார். தன் கணவரின் வெப்பத்திலிருந்து தப்பிக்க எண்ணிய அவர் ஒரு தந்திரம் செய்தார். யோக சக்தியின் மூலம் தன்னைப் போலவே உருவத்தில் இருக்கும் ஒரு நிழல் பெண்ணை உருவாக்கினார். அவளுக்கு சாயா என்று பெயரிட்டு, நீ என் இடத்திலிருந்து என் கணவர் சூரிய தேவனுக்கு மனைவியாக இருந்து கவனித்துக்கொள். இந்த ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று கூறிவிட்டு தன் தந்தை வீட்டிற்கு சென்றார். அங்கேயும் இருக்க பிடிக்காமல் குதிரை வடிவம் எடுத்து தவம் செய்யத் தொடங்கினார். சூரிய தேவன் சாயாதேவியை தன் உண்மையான மனைவி சஞ்சனா என்று நினைத்து வாழ்ந்து வந்தார். சாயாதேவி ஒரு சிறந்த பதிவிரதையாகவும் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் பணிவிடை செய்வதிலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். சாயாதேவி சிவபெருமானின் தீவிர பக்தை. அவர் கருவுற்றிருந்த சமயத்தில் சிவபெருமானை நோக்கி மிகக் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தார். உணவு உறக்கம் மறந்து சூரியனின் கடும் வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் சிவ தியானத்திலேயே மூழ்கியிருந்தார். பல மாதங்கள் தொடர்ந்த இந்த கடுமையான தவத்தின் காரணமாக அவர் வயிற்றில் இருந்த குழந்தையின் மீது சூரியனின் வெப்பமும் தவத்தின் சக்தியும் நேரடியாக தாக்கின. பிரசவ நேரம் வந்தது. சாயாதேவிக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் கருவில் இருந்தபோதே தாயின் தவத்தின் தீவிரத்தாலும் சூரிய வெப்பத்தின் தாக்கத்தாலும் அந்த குழந்தை மிகவும் கருமையான நிறத்தில் சற்றே பலவீனமான கால்களுடன் பிறந்தது. தன் மகனைக் கண்ட சூரிய தேவன் அதிர்ச்சியடைந்தார். ஒளி நாயகனான எனக்கு இவ்வளவு கருமையான நிறத்தில் ஒரு மகனா? இது நிச்சயம் என் பிள்ளையாக இருக்க முடியாது. சாயா, நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று கூறி சாயா தேவியின் நடத்தையில் சந்தேகம் கொண்டு அவரையும் பிறந்த குழந்தையையும் அவமானப்படுத்தினார். தந்தையின் இந்த அபாண்டமான பேச்சைக் கேட்ட அந்த குழந்தை பிறந்த கணத்திலேயே கோபம் கொண்டது. சனியின் பார்வைப்பட்ட அடுத்த கணமே சூரிய தேவனின் சக்தி குறைந்தது. உலகமே ஒளியிழந்து இருளில் மூழ்கியது. தனக்கு நேர்ந்த கதியைக் கண்டு பயந்துபோன சூரிய தேவன் சிவபெருமானைச் சரணடைந்தார். சிவபெருமான் தோன்றி, சூர்யா, நீ தவறு செய்துவிட்டாய். சாயாவின் மீது சந்தேகப்பட்டது உன் பிழை. அவள் உன் மீது கொண்ட பக்தியாலும் என் மீது கொண்ட தீவிரமான தவத்தாலும் கருவில் இருந்த குழந்தைக்கு இந்த நிறம் உண்டானது. உன் வார்த்தைகளால் காயப்பட்ட உன் மகனின் சக்தியாலேயே உனக்கு இந்த நிலை ஏற்பட்டது. தன் தவறை உணர்ந்த சூரிய தேவன் தன் மகன் சனியிடமும் மனமுருகி மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு சூரியன் தன் பழைய ஒளியை திரும்பப் பெற்றார். சிவபெருமான் சனிக்கு சனீஸ்வரன் என்ற பட்டத்தை அளித்தார். மேலும், நீயே நவக்கிரகங்களில் ஒரு முக்கிய கிரகமாக விளங்குவாய். உயிரினங்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நீயே நீதி வழங்கி அவர்களுக்குரிய தண்டனைகளையும் நற்பலன்களையும் கொடுப்பாய். உன் பார்வையிலிருந்து தேவர்கள் கூட தப்ப முடியாது. நீயே கர்ம காரகன். கால்கள் சற்றே பலவீனமாக இருந்ததால் சனி பகவான் மெதுவாக நகரும்.